தமிழர் நாட்டில் ஒரு கன்னடர் உட்கார்ந்து கன்னடர் வாழ்கிறார் தெலுங்கர் வாழ்கிறார் மலையாளி வாழ்கிறார் துழுவர் வாழ்கிறார் உருது வாழ்கிறார் இந்திக்காரர் வாழ்கிறார் வாழ்கிறார் பீகாரி வாழ்கிறார் போஜ்பூரி வாழ்கிறார் குஜராத்தி வாழ்கிறார் எல்லாரும் வாழ்கிற ஒரு நிலத்தில் தமிழ் பேரின மக்களை பார்த்து உன் மொழி சனியன் உன் மொழி முட்டாள்களின் பாசை உன் மொழி காட்டுமிராண்டி மொழி உன் மொழியில் என்ன இருக்குது அப்படின்னா என் மொழியில் என்ன இருக்கிறது என்றால் மத்த மொழியில் எல்லாம் இருக்குதா என்ற கேள்வி வருதா இல்லையா வருதா இல்லையா ஏன் தெலுங்கில் எல்லாம் இருக்காப்போ கன்னடத்தில் எல்லாம் இருக்கிறதா இந்தியில் எல்லாம் இருக்கிறதா எப்படி இது எப்படி இது என்ன இது பேசுறார் எனக்கு மொழி மொழி அபிமானம் இல்லை மானம் இல்லை சமூக தொண்டு செய்கிறவனுக்கு இதில் எந்த அபிமானமும் இருக்கக்கூடாது சரி மொழி அபிமானம் இல்லை இனாபிமானம் இல்லை தேசாபிமானம் இல்லை எதுவும் இல்லாமல் சமூகம் எங்கிருந்து வந்தது எந்த சமூகத்துக்கு தொண்டாற்றின